தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இல்லையா செய்யலாமே.
அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு என்ன மாதிரி?
நாங்க அதுக்கு நாங்க அதாவது நல்லதுன்னா நம்ம ஏன் தடங்கல் செய்யறது சார்? செஞ்சுட்டு போலாமே, பிரச்சனை இல்லை. இவ்வளவு பெரிய நிலம் குருக்களம் செஞ்சு அழகா இருக்கலாம், அங்க இருக்கலாம், சாப்பாடுலாம் போட்டு எல்லாமே ஜனங்களுக்கு நல்லது செய்யறது தான் கோயில் இருக்கு சார். அதெல்லாம் நம்ம தடங்கள் சொல்ல முடியாது.
தொப்புள் கொடி உறவாக வாழ்ந்து வரும் இந்தோனேசிய மேடான் வட்டாரத்தில் உள்ள ஒரு லட்சம் தமிழர்களின் எதிர்காலம் திக்கு தெரியாத நிலை உருவாகாமல் இருக்க நமது பாரம்பரிய இந்திய கலை, கலாச்சார, மொழி, பண்பாடு, சமயம் ஆகியவற்றை நிலைநிறுத்தும் பொருட்டு மேடான் நகரில் இருந்து பிரஸ்தாகி எனும் சுற்றுலா பகுதிக்கு செல்லும் சாலையின் ஓரம் அமைந்துள்ள ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயம் ஒரு பாடசாலையுடன் கூடிய குருகுலமாக உருவாக்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எட்நூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு டச்சுக்காரர்கள் அப்போது இந்தோனேசிய நாட்டை ஆண்டபோது தமிழகத்திலிருந்து இந்தியர்களை மேடான் துந்துங்கான் எனும் பகுதிக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு வேண்டிய குடிசை வீடு, ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு சிறிய ஆலயம் மற்றும் அவர்களின் பயன்பாட்டிற்கு மூன்று பெரிய கிணறுகளை வெட்டி தண்ணீர் கிடைப்பதற்கு வசதிகளை செய்து கொடுத்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இந்தோனேசிய நாட்டில் ஏற்பட்ட புரட்சியை தொடர்ந்து துந்துங்கான் கிராமத்தில் வசித்து வந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள அப்பகுதியை விட்டு மேடான் பகுதிக்கு தப்பிச் சென்ற போது ஆலய நிலம் மற்றும் அனைத்தும் மற்றவர்கள் கையகப்படுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அப்பகுதியை அடையாளம் கண்டு அதை மீட்க வட சுமத்ரா இந்து சங்க பொறுப்பாளராக சுரியா, பசுபதி, மனோகரன் ஆகியோருடன் மாய்கா சிலாங்கூர் மாநில தொடர்பு குழு செயலாளர் எம் சசிதரன் மற்றும் முன்னாள் சிலாங்கூர் மாநில தலைவர் எம் பி ராஜா ஆகியோர் கைகோர்த்து எடுத்த பெரும் முயற்சியால் தற்போது இரண்டு ஏக்கர் நிலத்தை மீட்டு எதிர்கால திட்ட நலன் குறித்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.
ம்.
ஸோ நம்ம அங்கே வந்து மேன் பவர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது இது நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம்னா அவங்க அதை வச்சு அவங்க இப்போ நம்ம ஆள் ஆள் பத்தாமல் மேன் பவர் பத்தாமல் தான் நம்ம இந்தியாவிலேருந்து வர வைக்கிறோம்.
ஆ.
ஸோ இந்தோனேஷியாவில் வந்து அப்படி இல்லை. இந்தோனேஷியாவில் ஆட்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தொழில் வாய்ப்பு, இது ஒரு தொழிலாக கூட அவங்க செய்யலாமே, இந்த கோயில் கோயில் பார்த்துக்கிறது இந்த மாதிரி. ஸோ அதனால் அவங்களுக்கு அங்கேயே ட்ரைனிங் கொடுத்துடலாம்.
ஆ.
நல்லா சிறப்பாக போன போனால் வந்துச்சுன்னா அங்கே ட்ரைனிங் கொடுத்து கூட இங்கே கூப்பிட்டு வரலாமே. ஏன்னா இங்கே மலேசியாலே பாடசாலை இல்லை உங்களுக்கு.
ஓகே. இல்லை இல்லை. இப்போ அங்கே மட்டும் எத்தனை பேர் குருக்களா இருப்பாங்க? அங்கே உள்ள கோயிலுக்கு மட்டும் எத்தனை பேர் இருப்பாங்க?
இப்போ இருக்காங்க எழுபத்தி ஏழு கோயில் இருக்குங்க சுமத்ரா உத்தராவில். இப்போ கண்டிப்பாக எப்படியும் ஒரு சுமத்ரா உத்தராவில் எழுபத்தி ஏழு, மேடானில் வந்து நாற்பத்தி நாலு கோயில். ஸோ குறைஞ்சபட்சம் எப்படியும் ஒரு அறுபது பேராச்சும் இருப்பாங்களே.
இருப்பாங்க.
புரோகிதர்னு சொல்லுவாங்க அங்கே.
அவங்க புரோகிதர் சொல்கிறாங்க, ஆனால் குருக்கள் இல்லை.
அங்கே புரோகிதர்னு சொல்லுவாங்க.
ம்.
அது அங்கே உள்ள அங்கே அந்த அர்ச்சனை பண்ணுறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான முக்கியமான வேலை.
ம்.
சிஸ்டம் நல்லா இருக்குது, சிஸ்டம் கரெக்டாக வச்சுருக்காங்க. அந்த திருமணம் பண்ணுறது சிஸ்டம் அந்த எல்லாம் இருக்குது. பட் அதான் இருந்தாலும் இந்த இன்னும் இந்த அந்த லைனை நம்ம இந்த மாதிரி ஒரு வகையில் யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும்னு நம்ம நம்பிக்கை இருக்கு.
ஓகே. நீங்கள் இங்கே உள்ளவங்க சில பேர்ட்ட அந்த ஒத்துழைப்புலாம் எதிர்பார்க்குறீங்களா? உங்களோட அந்த எண்ணங்கள் நிறைவேறதுக்கு?
கண்டிப்பாக இங்கே நம்ம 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 மாய்க்கால இருக்கிறதுனால கண்டிப்பாக மாய்க்கால உள்ளவங்க கண்டிப்பாக இதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. ஸோ கூட சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
ம். ஓகே. மேபி தேவஸ்தானத்தோட உதவி.
தேவஸ்தானத்துலேயும் நம்ம பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்ககிட்டயும் நம்ம பேசி பட் இப்போ பதவி வந்து அவருக்கு வெற்றி ஜெயிச்சிட்டாரு.
ம்.
ஸோ எனி டைம் அவங்களுக்கு வந்து இந்த பதவி பிரமாணம் பண்ணதுக்கப்புறம் நம்ம போய் அவரை மீட் பண்ணி அதெல்லாம் அவர் நம்ம மனோகரன் மற்றும் பசு பசுபதி அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க.
ம்.
பண்ணாங்கன்னா முடிஞ்சால் இங்கேருந்து இந்து சங்கத்து தலைவரும் தங்க கணேசையும் நம்ம கூட்டிகிட்டு போய் நம்ம பேசலாம். இப்போ இப்போதைக்கு அறங்காவலர், இப்போ அந்த கோயிலுக்கு அறங்காவலர் நம்ம எம்பி ராஜா இருக்கார், அவரையும் கூட்டிகிட்டு போய் பேசலான்ட்டு இருக்கோம்.
Okay, okay. அது அந்த
வந்து ஒரு திட்டம் தான். ஸோ எதுவுமே வந்து ஃபண்ட்ஸ் இருக்கணும், அப்ரூவல் இருக்கணும், அரசாங்கத்தோட அப்ரூவல் இருக்கணும். அங்கெல்லாம் வந்து நம்ம சும்மா இஷ்டத்துக்கு கட்ட முடியாது. ஸோ எதாவது கட்டினாலும் ப்ராப்பராக அரசாங்கத்தோட அனுமதியோட அரசாங்கத்தோட ஒத்துழைப்போட நம்ம செஞ்சால் அது சிறப்பாக இருக்கும்னு.
ம். ஒத்துழைப்பு. ஒத்துழைப்பு. ஆனால் அதுக்கு வந்து அந்த அரசாங்கமே கொஞ்சம் ஃபண்ட் தராங்க.
ஆமாம்மா, அவங்க அவங்களும் தராங்க. அங்கேயும் லோக்கலில் உள்ளவங்களும் ஸ்பெண்ட் ஸ்பான்சர் கொடுக்குறதுக்கு இருக்காங்க அங்கே. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் சுற்றி செவுரு, அவ்வளோ பெரிய செவுரு கட்டினது அங்கே உள்ளவங்களோட ஸ்பான்சர் தான்.
ம்.
இப்போ ஜகார்த்தாவில் ஒரு பெரிய முருகன் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க.
ஆ.
அது கூட நம்ம தான்சி ஹெல்ப் பண்ணியிருக்காரு, ஃபண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு.
ம்.
தேசிய தலைவர் மாய்க்கா தேசிய தலைவர் ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எடுத்து வரணும், அவங்க வந்து வரணும், நம்மளும் அங்கே போகணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம செய்யலாம்.
ஓகே.
அதன் அடிப்படையில் சிலாங்கூர் மாநில தொடர்பு குழு செயலாளர் எம் சசிதரனை அவர்கள் சந்தித்த போது அவர் வட சுமத்ராவில் மொத்தம் எழுபத்தி எட்டு ஆலயங்கள் உள்ளதாகவும் அதில் நாற்பத்தி நான்கு ஆலயங்கள் மேடான் நகரை ஒட்டி அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எனவே இந்தோனேஷிய நாட்டில் இந்தியர்கள் வாழ்ந்து வந்தாலும் தற்போது தமிழ் மொழியுடன் சமயத்தை கற்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். நமது தொப்புள் கொடி உருவான அவர்களுக்கு உதவும் நோக்கில் ஒரு சமய பாடசாலையுடன் கூடிய குருகுலத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். சுமார் நாற்பது லட்சம் வெள்ளி செலவில் உருவாக்கம் காணப்பட உள்ள இந்த குருகுலம் தொடர்பாக விரைவில் பதவியேற்க உள்ள மேடான் ஆளுநர் பாபி நசுத்தியோன் அவர்களை வட சுமத்ரா இந்து சங்கம் பொறுப்பாளருடன் தாம் பேச்சுவார்த்தை நடத்தி மானியம் மற்றும் அனுமதி பெறப்படும் என்று அவர் தெரிவித்தார். வட சுமத்ரா இந்து சங்க துணைத் தலைவர் எம் மனோகரன் அவர்கள் இந்தோனேஷிய நாட்டிற்கு முதன் முதலாக தமிழர்கள் வந்த பகுதியாக துண்டுங்கான் விளங்குவதால் அங்கு ஒரு சமய பாடசாலையுடன் கூடிய குருகுலம் அமைவதற்கு தாங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறினார்.
இல்லையா, செய்யலாமே.
அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு என்ன மாதிரி?
நாங்க அதுக்கு நாங்க அதாவது நல்லதுன்னா நம்ம ஏன் தடங்கல் செய்யறது சார்? செஞ்சுட்டு போலாமே, பிரச்சனை இல்லை. இவ்வளவு பெரிய நிலம் குருக்களம் செஞ்சு அழகா இருக்கலாம், அங்க இருக்கலாம், சாப்பாடுலாம் போட்டு எல்லாமே ஜனங்களுக்கு நல்லது செய்யறது தான் கோயில் இருக்கு சார். அதெல்லாம் நம்ம தடங்கள் சொல்ல முடியாது.
என் பேரு பசுபதி பரமசிவம்.
ஓகே, இந்த மேடால வந்து இந்த ஆலயங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கு? Perkembangan kuil di Medan.
Perkembangan kuil di Medan sampai saat ini lumayan bagus, karena kami dari Parisada Hindu Dharma selalu mensupport semua kuil yang ada di Sumatera Utara ini.
Okey, apa lagi bantuan yang diperlukan oleh pihak kuil?
Uh, untuk saat ini untuk di Sumatera Utara semua kuil itu butuh pendeta, karena kita selama ini kekurangan pendeta untuk kuil-kuil yang ada di Sumatera Utara ini.
Okey, apa solusi yang uh, diharapkan oleh pihak apa, Paripalan?
Uh, kita berharap adanya bantuan dari luar lah, termasuk dari negara-negara luar untuk mendukung program kami untuk pendidikan pendeta di Sumatera Utara ini.
இப்ப இவரோட சசியோட ஒத்துழைப்பு எப்படி இருக்கு இந்த ஆலய வளர்ச்சி?
Uh, anesasi di untuk di Sumatera, di Tuntungan ini banyak bantuannya.
Ah.
Jadi perkembangan kuil ini dari sampai kondisi seperti ini semua berkat bantuan Anesasi.
Oh,
Anesasi banyak support, dukung untuk kuil ini.
Okey, boleh boleh.
ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வசர்வதிகே சரண்யே ஸ்ரீஅம்பகே கௌரி நாராயண நமஸ்துதே. அசுரசன்னி விநாசனம் சக்தி பூஜே சன்னாதன விக்னஸ்ராய குணமே நாராயண நமஸ்துதே. சரண்யாய வரதானவர்யாணி சர்வசர்தேவி நாராயண நமஸ்துதே. ஓம் கத்யயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ ஸ்ரீகருமாரியம்ம பிரச்சோதயாதே. ஹரி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.